அட என்னப்பா இந்த பொண்ணுங்க ஒவ்வொருத்தவங்க கேமையும் இப்படி புட்டு புட்டு வச்சு முகத்தையே கிழிக்கிறாப்ல பேசுதுங்களே அப்படிங்கிற மாதிரிதான் வந்து மிட் நைட்ல சுபிக்ஷாவும் வியானாவும் வேற லெவலில் பேசியிருக்காங்க. முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா சபரி அந்த அன்கோட கேமை பத்தி கீழி கிளின்னு கிழிச்சு விட்டாங்க. அது என்ன ஏது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆக்சுவலி வந்து மிட் நைட்ல, அதான் அந்த ஜூஸ் கேம்லாம் முடிஞ்சிட்டு மிட் நைட்ல வந்து சுபிக்ஷாவும் வியானா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப வியானா சுபிக்ஷாட்ட ஒரு விஷயம் சொல்றாங்க, அந்த குரூப்ல வந்து தனியா தெரிஞ்சுக்கிற மாதிரி காமிச்சுக்காத, அந்த குரூப்ல எதா இருந்தாலும் நீயும் ஒரு ஆள் மாதிரி காமிச்சுக்கோ, இல்லைன்னா உன்னை டார்கெட் பண்றது கூட நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு சுபிக்ஷா சொன்னாங்க, ஆமாடி இந்த கலையரசனை வச்சு வந்து இந்த ஒயிலாட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து பண்ணாங்க. அதுக்கு வந்து பிக் பாஸ் பயங்கரமா பாராட்டினாரு. ஆனா அதுல யார் பேரையும் சொல்ல, சுபிக்ஷாவா கலையரசன் அப்படின்னு பேர்லாம் சொல்லி சொல்ல, நல்லா இம்ப்ரெஸ் சூப்பரா பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா வீட்டுல இருக்க எல்லாருமே முக்காவாசி பேருமே வந்து அந்த ஒயிலாட்டம் அந்த கையில கர்ச்சீஃபை வச்சுக்கிட்டு ஒயிலாட்டம் பயங்கரமா பண்ணாங்க. அது பாக்குறதுக்கு நல்லா இருந்தது. ஆனா அதை ஆரம்பிச்சது யாரு அப்படின்னா சுபிக்ஷா தான். சுபிக்ஷா தான் வந்து கலையரசனுக்கு டார்கெட் மாதிரி கொடுத்து ஒரு டாஸ்க் மாதிரி கொடுத்து அதை பண்ணாங்க. உடனே வந்து லேட்டா தான் வந்து சபரி வந்தாப்ல. வந்த உடனே ஸ்டெப்ஸ் எல்லாம் நல்லா தான் போட்டாப்ல. இருந்தாலும் வந்து அவர் வந்து அந்த இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக பயங்கரமா சவுண்ட் விட ஆரம்பிச்சிட்டாரு. அப்பதான் எனக்கு ஆச்சரியமா இருந்தது அப்படிங்கிற மாதிரி சுபிக்ஷா சொல்ற உடனே வியானா அதுக்கு சொல்றாங்க, ஆமா அவர் எப்பயுமே லைம் லைட் கிரியேட் பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. லைம் லைட்னா என்ன அப்படின்னம்னா அவர் மேலதான் அந்த போக்கஸ் எல்லாமே இருக்கணும். ஒரு பிரச்சனை இப்ப பயங்கரமா சண்டை நடக்குது ஏதாவது நடக்குதுன்னா போக்கஸ் வந்து அவர் மேலதான் இருக்கணும் அப்படின்ட்டு பயங்கரமா கத்துவாரு அப்படிங்கிற மாதிரி வந்து வியானா சொன்னாங்க. உடனே சுபிக்ஷா இருந்துட்டு, ஆமா நிறைய இடத்துல அவரை நான் நல்லாவே நோட் பண்ணியிருக்கேன். இதே இது வந்து சபரியோ இல்ல அவங்க கூட சேர்ந்திருக்கவங்க யாரோ இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இருக்கிற அறுபது கேமரா டைம் பாரு நான் தான் பண்ணேன், நான் இது வந்து இப்படி வந்து கிரியேட் பண்ணேன், இது உண்மையிலே மக்கள்கிட்ட நல்லா போய் சேர்ந்திருக்கு அப்படின்ட்டு வந்து பயங்கரமா பப்ளிஷ் பப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க அப்படின்ட்டு வந்து சுபிக்ஷா வந்து சபரியோட முகத்திலே கிளிக்கிறாப்ல வந்து வியானாட்ட சொன்னாங்க. ஏன்னா சபரியை வந்து அண்ணே அண்ணே அண்ணேன்னு ஆரம்பத்துல இருந்து வந்து சுபிக்ஷா சொன்னாலும் சபரி என்ன பண்ணுவாப்ல ஆப்போசிட்டா வந்து சுபிக்ஷா நினைப்பாங்க. ஏன்னா ஆரம்பத்துல ஃபர்ஸ்ட் வீக்கே நல்லா தெரியும், இந்த வீக்ல வந்து பயங்கரமா விளாண்டது யாரு அப்படின்னா சுபிக்ஷாவும் இன்னொன்னு வந்து சபரியும் தான் அப்படின்னு ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் சொன்னாங்க. அப்பயே வந்து சபரி என்ன பண்ணாரு, நம்மளுக்கு இந்த வீட்டுல இப்போதைக்கு எதிரி வந்து சுபிக்ஷா தான், சின்ன பொண்ணா இருந்தாலும் வந்து கேம் பயங்கரமா விளையாடுது, தெளிவா பேசுது அப்படிங்கிற மாதிரி வந்து சபரி வந்து பண்ணிக்கிருந்தாப்ல. அது இப்பதான் வந்து சுபிக்ஷாவுக்கு புரிஞ்சிருக்கு, ஓ இவர் லைம் லைட்டுக்காக என்ன வேணாலும் கிரியேட் பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுறாங்க. ஏற்கனவே வியானா வந்து ஒரு பக்கம் லைவ்லயே சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னம்னா, இந்த வீட்டுல ஒருத்தர் ஒருத்தர் ஞானி இருக்காரு, இன்னொருத்தவங்க வந்து அன்னை தெரசா, இன்னொருத்தர் பாட்டு பாடி இது பண்ணுவாங்க அப்படின்ட்டு வந்து ஃபர்ஸ்ட் வந்து சபரியை தான் சொல்லியிருக்காங்க. ஞானி அவரு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதை வந்து சூப்பரா டீல்ட்டு சிம்பிள்டா சிம்பிள்டா அப்படின்னு சொல்லி வந்து பயங்கரமா டீல் பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரியே வந்து அன்னை தெரசா வந்து கனிங்கிற மாதிரியும். ஏன்னா கனி வந்து எல்லா விஷயத்திலும் வீக் ஒன்ல இருந்து இப்போ வர என்னை வந்து டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வியானா சொல்றாங்க, என்ன டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அதுக்கு தான் நேத்து வந்து நான் அழுதேன். மத்த விஷயத்துல கூட எனக்கு தெரியாது. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எந்த ஒரு விஷயத்த இருந்தாலும் சரி, நாமினேஷனா இருந்தாலும் சரி, ஒஸ்ட் பெர்ஃபார்மர் தான் ஆகும்னா என் வியானான்னு பேரை சொல்லிடுறாங்க. அதாவது எப்பயா சொன்னா பரவாயில்ல, எப்பயும் சொன்னா எப்படி அப்படிங்கிற மாதிரி வந்து வியானா சொல்றாங்க. அவங்கள பார்த்து அந்த கெமியும் சொல்லிடுறாங்க. உடனே கனி சொல்லிட்டாங்கன்னா கெமியும் சொல்லிடுவாங்க அப்படின்ட்டு கெமி பேரை சொல்லல, இன்னொருத்தவங்களும் அந்த மாதிரி சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து வியானா சொல்லி ஃபீல் பண்ணிக்கிறாங்க. இப்ப இப்படிதான் வந்து மிட் நைட்ல கிட்டத்தட்ட வந்து இந்த ஒரு குரூப் விஷயத்தை உடைக்கிறதுக்கு சுபிக்ஷாவும் வியானாவும் வந்து ஏதோ ஒரு கேம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தெல்ல தெளிவாவே தெரியுதுங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இனிமேல் வர்ற கேம்ஸ்ல வந்து வியானாவும் சுபிக்ஷாவும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா விளையாடுவாங்களோ அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல சந்திக்கலாம். இப்போதைக்கு உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் வாசன். நன்றி, வணக்கம் மக்களே.